வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சாயல்குடியில் இதுவரை நடைபெற்ற வேலைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாயல்குடியில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு ஐநூறு சதுரடி, ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஐநூறு சதுரடி, மொத்தம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். வேலைகள் ஆரம்பித்து இப்போது வரைக்கும் என்ன நடந்திருக்கு சொல்லி பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து பில்லர் குழி மார்க் பண்ணுறது, நாங்கள் போய் இடத்த அளந்து அன்னைக்கே பில்லர் குழியை வந்து மார்க் பண்ணிட்டோம். பன்னெண்டு குழி மார்க் பண்ணிவிட்டு அன்றைக்கே வந்து ஜேசிபி வர சொல்லி குழி எடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் அன்னைக்கு ஊருக்கு வந்தோம். Virudhunagar லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர், எழுபத்தி எட்டு அல்லது எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. போய் இடத்த பார்த்து அன்றைக்கே வந்து குழி எடுத்தாச்சு. குழியை தோண்டி போட்டு தான் வந்தோம். கீழே வந்து ஆழம் வந்து ஏழு அடி வரைக்கும் தோண்டியிருக்கிறோம். ஏழு அடி வரைக்கும் தோண்டியிருக்கிறோம். நம்ம நார்மலாக கணக்கு வந்து அஞ்சு அடி தான் நம்ம கணக்கு. கீழே வந்து டெப்த்து வந்து ஏழு அடி வரைக்கும் போயிடுச்சு. ஆழத்தை நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது, அந்த மண்ணினுடைய தன்மையை பொறுத்து தான் ஆழத்தை முடிவு பண்ணுறது. இப்போ வந்து சம்பு தொட்டி கட்டுமான வேலை. சம்பு தொட்டி நம்ம வந்து கிரவுண்ட் லெவல் பிளிந்தி பீம் போடுறதுக்கு முன்னாடி சம்பு தொட்டி, செப்டி டேங்க் தொட்டியெல்லாம் நம்ம வந்து கட்டி முடித்து தான் நம்ம பிளிந்தி பீம் போட முடியும். பிளிந்த் பீமுக்கு வந்து மோல்டு ஷீட்டு சீட் அடைச்சி காங்கிரீட் நடந்து கொண்டு இருக்கிறது. கலவை மிஷின் வச்சு தான் வந்து காங்கிரீட் போட்டிருக்கிறோம். ஓகே, பிளிந்த் பீம் வந்து ஒன்றரை அடி போட்டாச்சு, தரைக்கு மேலே ஒன்றரை அடி போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு வந்து இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்டாங்க, நாலரை அடி ஹைட்டு ஏற்றிருக்கிறோம். அந்த நாலரை அடி மட்டத்துக்கே சம்பு தொட்டியும் மட்டமாக கட்டியிருக்கிறோம். அதாவது பேஸ்மெண்ட்டு லெவலு, சம்பு தொட்டி லெவலு எல்லாமே ஒன்று போல் இருக்கும். தொட்டினுடைய ஆழம் கிட்டத்தட்ட பத்தடி உயரம் வந்துருச்சு. மேலே வந்து கட்டுமான வேலை ஆரம்பித்தாச்சு. தரைமட்டத்திற்கு மேல் கட்டுமான வேலையை ஆரம்பித்து விட்டோம். ஏற்கனவே சொன்னதுபடி பன்னெண்டு பில்லர், லிண்டல் மட்டம் ஏழு அடி உயரம் கட்டுமான வேலை. செங்கல் வந்து சேம்பர் செங்கல் தான் வந்து கட்டியிருக்கிறோம். ஃபுல்லாகவே வந்து செங்கல் செங்கல் வந்து சேம்பர் செங்கல். ஓகே, இப்போ நமக்கு வந்து லிண்டல் மட்டம் முடிந்தது. தரைக்கு மண்ணள்ளி போட்டு கூராட்டி டபுள் எம்எம் ஜல்லி போட்டு மேலே வந்து ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கிறோம். ஒன்றரை ஜல்லி போட்டு தளத்தை வந்து கூராட்டி ஒன்றரை ஜல்லி போட்டாச்சு. அதாவது தளத்துக்கு போட்டிருக்கிற ஜல்லி வந்து டபுள் எம்எம் போட்டு மேலே ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கோம். ஓகே, இப்போ நமக்கு அடுத்து லிண்டல் காங்கிரீட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் லிண்டல் போடுறதுக்கு முன்னாடியே தரையை வந்து சரிப்படுத்திட்டோம். முட்டு வைக்கணும், தளம் இறங்கிடக்கூடாது என்பதற்காக. அடுத்த ஒர்க்கு ரூஃப் மட்டம் வந்துவிட்டது. இவ்வளோ நாள் சேகரித்து வைத்து வைத்திருந்த வீடியோ தான் அது. இது இன்றைக்கி வந்து அப்லோடு பண்ணுறேன். ரூஃப் மட்டம் அடைத்து கம்பி கட்டி எலக்ட்ரிக்கல் பைப்பெல்லாம் வச்சு தொட்டில் கிளாம்பு கவர் பிளாக்கு எல்லாம் வைத்து முடிக்கப்பட்டதை தான் இப்போ பார்க்குறோம். நமக்கு எங்கெங்கே ஜங்ஷன் பாக்ஸ் தேவையோ, கிளாம்பு தேவையோ அதையெல்லாம் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும். தேவைக்கேற்ப வைத்துக்கொள்ளலாம். இது வந்து முன்னாடி பால்கனியில். ஓகே, கம்பி ஆறு இன்ச்சுக்கு ஒரு கம்பி கட்டி இருக்கிறது. கவர் பிளாக்லாம் வைக்கப்பட்டது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேல் மாடி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டுமான வேலை. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டுமான வேலை இது. மேலே மாடியில் லிண்டல் காங்கிரீட்டு, மேலே மாடியில் லிண்டல் காங்கிரீட்டு, ரூஃப் மட்டம் கட்டு வேலை. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ரூஃப் மட்டம் கட்டு வேலை. ரூஃப் மட்டம் பத்தடி உயரம் கட்டி முடிந்தது. ஓகே, ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ரூஃப் காங்கிரீட்டுக்கு கம்பி கட்டி பாக்ஸ் எல்லாம் வைத்து முடிக்கப்பட்டது. தொட்டில் கிளாம்பு, ஜங்ஷன் பாக்ஸு எல்லாம் வைத்து முடிக்கப்பட்டது. First floor roof concrete concrete ஃபுல்லாகவே வந்து கலவை மிஷின் வச்சு தான் போட்டிருக்கிறோம். எல்லா காங்கிரீட்டுமே மேலே கைப்பிடிச்ச ஒரு ரெண்டரை அடி உயரம் கட்டியிருக்கிறோம். ஓகே, பூச்சி வேலைகள் நடந்து கொண்டு முடிய போகிறது. இன்னும் ஒரு சில வேலைகள் பெண்டிங் இருக்குது. சீக்கிரத்தில் இந்த வேலைகள் நடக்கும். பூச்சி வேலைனா ஒரு சைடு மட்டும் கிழக்கு பக்கம் மட்டும் பூச வேண்டியிருக்கிறது. கிரில் ஒர்க்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்ருக்கு. மீதமான வேலைகளை முடிச்சுட்டு கண்டிப்பாக ஹோம் டூர் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முத பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.